அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. வங்கதேசத்துல பிரதமர் அலுவலகம் சூறையாடப்பட்டிருக்கு. பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியையே ராஜினாமா பண்ணிட்டாங்க. நாட்டை விட்டு கிளம்பி தற்போது இந்தியாவுல தஞ்சம் புகுந்திருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதற்கெல்லாம் என்ன காரணம், இப்போது என்ன நடந்துகிட்டு இருக்கு, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். வங்கதேசத்துல கடந்த மாதம் ஆரம்பமானது மாணவர்கள் போராட்டம். டாக்கா யூனிவர்சிட்டியில ஆரம்பமான மாணவர்கள் போராட்டம் பிறகு அப்படியே பொதுமக்கள் வெர்சஸ் காவல்துறை, ஆளும் கட்சி ஆதரவாளர்கள் வெர்சஸ் மாணவர்கள் வெர்சஸ் பொதுமக்கள்னு சொல்லிட்டு அந்த போராட்டம் கலவரமா மாறிடுச்சு. வங்கதேசத்துல நடக்கக்கூடிய போராட்டம் மற்றும் கலவரத்தால குறைஞ்சது தொண்ணூத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, நூற்றுக்கணக்கானோர் காயமடைஞ்சிருக்காங்க, நூறுக்கும் அதிகமான மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. ஊரடங்கு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. இருந்தாலும் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கானோர் ஒரு வாரத்துக்கு மேல அங்கு போராடிட்டு இருக்காங்க. தற்போது கலவரமெல்லாம் முற்றிய நிலையில தான் ஷேக் ஹசீனா தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. மேலும் தன்னோட சகோதரி ஷேக் ரெஹானாவோட வங்கதேசத்தை விட்டு தப்பி வெளியேறி இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்தியாவோட மேற்கு வங்க மாநிலம் அல்லது திரிபுராவில வந்து தஞ்சம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மதியத்திலிருந்தே ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாச்சு. இந்த நிலையில தான் இந்தியாவோட திரிபுரா மாநிலத்துல இருக்கிற அகர்தலாவில தற்போது அவங்க இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதுக்கப்புறமா அவங்க டெல்லி போயிட்டு அங்கிருந்து லண்டன் கிளம்பி போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கு. ஆஹ் முன்னதான் மாணவர்கள் போராட்டத்துக்கு வந்து மதிப்பு கொடுத்து பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து உடனடியா தன்னோட பதவியை வந்து ராஜினாமா பண்ணிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டுல இருக்கிற ராணுவம் கெடு கொடுத்திருந்தாங்க. அதாவது நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் மட்டுமே கெடு விதிச்சிருந்தாங்க. கலவரமெல்லாம் முற்றிய நிலையில வேறு வழியே இல்லாம ஷேக் ஹசீனா தன்னோட பதவியை இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டாங்க. இதற்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு சட்டம் தான், இட ஒதுக்கீடு. பாகிஸ்தானுக்கு எதிராக வங்கதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுல நடத்தின சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்ட படை வீரர்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கு அரசாங்க வேலைகள்ல முப்பது சதவிகிதம் வரைக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது அப்போது போரில் கலந்து கொண்ட படை வீரர்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கு அரசாங்க வேலைகள்ல முப்பது சதவிகிதம் தரப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சட்டம் தான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். முன்பு பாகிஸ்தானோடு இருந்த வங்கதேசம் இந்தியாவோட உதவியால கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு விடுதலை அடைஞ்சாங்க. இப்போது அந்த நாட்டுல எல்லாம் இருக்கக்கூடிய பெரும்பாலான சட்டங்கள் இந்தியாவில இருக்கக்கூடிய சட்டங்கள் மாதிரி தான் இருக்குது. இடஒதுக்கீடு கூட இந்தியாவை போலத்தான் அங்கு பின்பற்றப்படுது. குறிப்பா வங்கதேச சுதந்திர போராட்டத்துல பங்கேற்று உயிர் நீத்தவங்களோட குடும்பத்தினருக்கு அரசு பணிகள்ல முப்பது சதவிகிதம் வரைக்கும் இடஒதுக்கீடு அங்கு வழங்கப்படுது. இது தவிர சமூகம் மற்றும் பொருளாதாரத்துல பின்தங்கிய மாவட்டங்களை சேர்ந்தவங்க, பெண்களுக்கு பத்து சதவிகிதம், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறுபான்மையினருக்குன்னு சொல்லிட்டு மொத்த இடஒதுக்கீடு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சதவிகிதத்தை கடந்திருக்கு. வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் அரசு துறையில மூன்றாயிரம் காலி பணியிடங்கள் உருவாகுது. இதற்கு நான்கு லட்சத்துக்கும் அதிகமானோர் விண்ணப்பிக்கிறாங்க. இதனால வேலை வாய்ப்புக்கு அங்கு அதிகமான போட்டி நிலவுது. இந்த போட்டிக்கு மத்தியில ஐம்பத்தி ஆறு சதவிகித பணியிடங்கள் இடஒதுக்கீடு மூலமாகவே நிரப்பப்படுது. இதுதான் அந்த நாட்டு மாணவர்கள் மத்தியில கடும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு. முக்கிய துறைகள்ல திறமையானவங்களெல்லாம் வர்றதே கிடையாது அப்படின்னுட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதற்காக தொடர் போராட்டங்கள் பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல இருந்தே நடந்துகிட்டு தான் இருக்கு. போராட்டங்கள் உச்சக்கட்டத்தை எட்டும் போது எல்லாமே அந்த நாட்டு அரசு என்ன பண்ணுவாங்கன்னா இடஒதுக்கீட்டுல சில மாற்றங்களை ஏற்படுத்துவாங்க. இப்படியாகத்தான் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இந்த இடஒதுக்கீட்டை அந்த நாட்டு அரசு ரத்து பண்ணினாங்க. இதுக்கப்புறமா பிரதமர் ஷேக் ஹசீனாவோட அவாமி லீக் கட்சியோட மாணவர்கள் அமைப்பினர் என்ன பண்றாங்கன்னா அந்த ரத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதே நேரம் இடஒதுக்கீட்டு ரத்துக்கு மற்ற மாணவர்கள் எல்லாம் ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்படி இருக்கையில தான் அந்த நாட்டோட உயர்நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னா இடஒதுக்கீட்டு ரத்து வந்து செல்லாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. இது இந்த இரண்டு மாணவர் குழுக்களுக்கு இடையேயான போராட்டத்தை தீவிரப்படுத்துது, கிட்டத்தட்ட கலவரமாகவே மாற்றுது. போராட்டம் அரசுக்கு எதிராக திரும்புறத உணர்ந்த பிரதமர் ஷேக் ஹசீனாவோட கட்சி என்ன பண்றாங்கன்னா உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்திருக்காங்க. உச்ச நீதிமன்றம் விரைவிலேயே இந்த வழக்கை விசாரிக்க போகுது. அது வரைக்கும் உயர்நீதிமன்றத்தோட உத்தரவுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இருந்தாலும் மாணவர் போராட்டத்தோட தீவிரம் அப்படிங்கிறது குறையவே இல்லை. பல இடங்கள்ல போராட்டங்கள் வன்முறையா வெடிச்சிருச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதினாறு வங்கதேசத்தோட உயர்நீதிமன்றம் அந்த நாட்டோட சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கான இடஒதுக்கீட்டை அமல்படுத்துறதா அறிவிக்கிறாங்க. இதற்கப்புறம்தான் மாணவர்களுடைய போராட்டம் தொடங்குது. யூனிவர்சிட்டிஸ் முற்றுகையிடப்படுது, ரயில் பாதைகள் மறிக்கப்படுது, அத்தியாவசிய போக்குவரத்து அனைத்துமே தடைப்பட்டு போகுது. இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவா ஹசீனாவோட கட்சியை சேர்ந்த மாணவர்களே வந்து போராடி இருக்காங்க. ஜூலை பதினேழாம் தேதி மாணவர்கள் போராட்டம் ஆரம்பமாகுது. இடஒதுக்கீட்டு சட்டம் பாரபட்சமானது. பிரதமர் ஹசீனாவோட அவாமி லீக் கட்சியோட ஆதரவாளர்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் வந்து ஆதரவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் மாணவர்கள் முதலில் போராட்டத்தில் குதிக்கிறாங்க. டாக்கா யூனிவர்சிட்டி மாணவர்கள் தான் முதலில் இந்த போராட்டத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இடஒதுக்கீட்டை நீக்க வேண்டும், அதற்கு பதிலாக சாதாரணமான மெரிட் சிஸ்டத்தை வந்து கொண்டுட்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் இந்த போராட்டத்தையே தொடங்குறாங்க. இந்த போராட்டம் தான் கலவரமாக மாறியிருக்கு. இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது, பதினஞ்சு வருஷமா ஹசீனா ஆட்சி மீது அதிருப்தியில் இருந்த மக்களும் இதுல ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. விலைவாசி தொடங்கி பாதுகாப்பு வரைக்கும் பல விஷயங்களையும் சொல்லி போராட்டங்களை மேற்கொண்டு வர்றாங்க. ஆக மாணவர்கள் போராட்டம் அப்படிங்கிறது அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய மற்ற அனைவரும் சேர்ந்து போராடுறதுக்கு ஒரு அடித்தளத்தை வந்து அமைச்சு கொடுத்துருச்சு. போராட்டம் அப்படிங்கிறதையும் தாண்டி ஆளும் அரசுக்கு எதிரான ஒரு அமைப்பாகவே உருவெடுத்திருக்குன்னே சொல்லலாம். திரைப்பட நட்சத்திரங்கள், இசை கலைஞர்கள், ஆடை உற்பத்தியாளர்கள்னு பலரும் இந்த போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான கேம்பெயின் வந்து மும்முரமா செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் போராட்டத்துல ஈடுபட்டவங்களை ஷேக் ஹசீனா தீவிரவாதிகள் அப்படின்னு வேற சொல்றாங்க. இதற்கப்புறம் தான் கலவரமாகவே வெடிச்சது. இப்போது நாட்டுல நிலைமை கைமீறி போனதுக்கு அப்புறமா தான் பதவியையே ராஜினாமா பண்ணியிருக்காங்க, நாட்டை விட்டும் வெளியேறி இருக்காங்க. அவங்களோட ஹெலிகாப்டர் வங்கதேசம் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் வழியாக டெல்லிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட சொல்லப்பட்டது. அதாவது இந்தியாவுக்கு வர்றாங்க, அதுக்கப்புறமா லண்டனுக்கு போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தற்போது இருக்கக்கூடிய தகவல்கள். தன்னோட சகோதரியோடு டாக்காவிலிருந்து ஷேக் ஹசீனா புறப்பட்ட போது இந்திய அரசு அதற்கு அனுமதி கொடுத்திருக்காங்களாம். இந்திய அதிகாரிகள் அவங்களுடைய பயணத்தை வந்து ஒருங்கிணைத்ததாகவும் வேற சொல்லப்படுது. ஷேக் ஹசீனாவோடு அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் இருக்கலாம் அப்படின்னு தான் நம்பப்படுது. இந்த நிலையில தான் வங்கதேச நாட்டு இராணுவ தளபதி வகேர் உஸ் ஜமான் டிவியில நாட்டு மக்களுக்கு வந்து உரையாற்றியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வங்கதேசத்திலே இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சரி, இந்தியா வங்கதேச உறவு அதை பற்றியும் கொஞ்சம் பார்க்கலாம். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிலிருந்தே ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க ஷேக் ஹசீனா. கடந்த ஜனவரியில தான் நான்காவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்று நடத்திக்கிட்டு இருக்காங்க. கடந்த பல ஆண்டுகளாகவே வங்கதேசத்துக்கு இந்தியா தான் முக்கிய கூட்டாளியா விளங்கிக்கிட்டு இருக்கு. இதனால இரண்டு நாடுகளுக்குமே பலன் கிடைக்குது. இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்களோடு வங்கதேசம் தன்னோட எல்லையை வந்து பகிர்ந்துக்குது. வங்கதேசத்துல நட்பான அரசு அமையிறது அப்படிங்கிறது இந்தியாவுக்கு நல்லதுதான். ஷேக் ஹசீனாவோட ஆட்சி அங்க இருக்கும்போது வங்கதேசத்திலிருந்து இந்தியாவுக்கு எதிரான போராளி குழுக்களோட செயல்பாட்டை வந்து கட்டுப்படுத்தி இருக்காங்க. இதன் மூலமா இந்தியாவுல பாத்தீங்கன்னா அதிகார மட்டத்துல நட்பை பலப்படுத்தி வச்சிருக்காங்க. இது இந்தியாவுக்கும் சாதகமான ஒன்றுதான். வடகிழக்கு மாநிலங்களுக்கு இந்தியாவோட மற்ற மாநிலங்கள்ல இருந்து பொருட்களை வங்கதேசம் வழியாக எடுத்து செல்வதற்கும் அவங்க அனுமதி கொடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் முறையா அவங்க பிரதமரா தேர்வான போதே அப்போதிருந்தே பாத்தீங்கன்னா இந்தியாவோட ஒரு நெருக்கமான உறவை வந்து அவங்க ஏற்படுத்திக்கிட்டாங்க. எந்த நாட்டோட நட்பாக இருந்தாலும் சரி, இந்தியாவுடனான நெருக்கத்தை மட்டும் அவங்க குறைச்சிக்கவே இல்லை. அதே நேரம் அவங்க நாட்டுல அதற்கு எதிர்ப்பும் இருக்கு. அதாவது ஷேக் ஹசீனா இந்தியாவோட நெருக்கமா இருக்கிறத பார்த்துட்டு வங்கதேசத்துல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், சமூக ஆர்வலர்கள் எல்லாம் வந்து அதற்கு எதிர்ப்பு தான் தெரிவிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா இந்தியா வந்து வங்கதேச மக்களை மட்டும்தான் ஆதரிக்கணும், ஒரு குறிப்பிட்ட கட்சியை ஆதரிக்க கூடாது, ஷேக் ஹசீனாவை மட்டுமே இந்தியா ஆதரிக்க கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களோட நிலைப்பாடு. ஆக அந்த காரணத்தை சொல்லி இந்தியாவுக்கு எதிரான பல கருத்துக்களும் வந்து வங்கதேசத்துல பரப்பப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஷேக் ஹசீனாவோட ஆட்சி அப்படின்னு சொன்னாவே சர்வாதிகாரம் தலைதூக்கி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா அங்கு வைக்கப்பட்டாலும் கூட கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகளா வங்கதேசத்தை வறுமையிலிருந்து மீட்டெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டும் கூட சொல்லப்படுது. பல பெரிய முன்னேற்றங்களும் வந்து அவங்களோட ஆட்சியில தான் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு அந்த மக்கள் வந்து சொல்றாங்க. பல பெரிய பிரச்சனைகள் இதற்கு முன்பு வந்த போது கூட அவங்களை வந்து அசைக்கவே முடியல. ஆனா இந்த முறை அவங்களோட ஆட்சியை அசைச்சு பார்த்திருக்கு மாணவர்களோட போராட்டம்.
இந்த நிலையில தான் ஷேக் ஹசீனா இந்தியாவுல வந்து தஞ்சம் புகுந்திருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு எதிரான வங்கதேச விடுதலை போர்ல ஆஹ் இந்தியா வங்கதேசத்துக்கு மிகப்பெரிய அளவுல உதவிகளை பண்ணினாங்க. அந்த காலகட்டத்துல ஷேக் ஹசீனா அவங்களோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புகலிடம் தேடி வந்த போது இந்தியா தான் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. சுமார் ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் அவங்க இந்தியாவில தான் இருந்தாங்க. அதற்கு பிறகுதான் அவங்க வங்கதேசத்துக்கே வந்து போனாங்க. அதே மாதிரி மறுபடியும் தற்போது அவங்க இந்தியாவுல தஞ்சம் புகுந்திருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து இந்தியாவிலிருந்து அவங்க லண்டன் கிளம்பி போறதாதான் தற்போது இருக்கக்கூடிய தகவலே. இதுவரைக்கும் வங்கதேசம் இந்தியா இடையேயான உறவு அப்படிங்கிறது சுமூகமா தான் இருந்தது. சீனாவோட அவங்க நட்பாக இருந்தாலும் கூட இந்தியாவுடனான நெருக்கத்தை அவங்க வந்து சமரசம் பண்ணிக்கவே இல்லை. இனி வங்கதேசத்துல நடக்கக்கூடிய மாற்றங்கள் இந்தியாவுக்கு எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாம இங்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.